விழறது சாதாரணம், ஆனால் விழறப்பெல்லாம் எப்படி எந்திரிக்கிறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். தமிழ் சினிமாவை பார்த்தீங்க அப்படின்னா Nayanthara வந்து ஒவ்வொரு தடவையும் பல சமயங்களில் விழுந்திருக்காங்க. விழுந்தப்பெல்லாம் எப்படி எந்திரிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம்.
Nayanthara அடைந்த உயரத்தை வேறு எந்த நடிகையும் தமிழ் சினிமாவில் இதற்கு முன்னர் அடைந்தது உண்டா என்று கேள்வி கேட்டால் மறுப்பு ஏதும் இல்லாமல் இல்லை என்ற பதில் மட்டுமே உரக்க கிடைக்கும். எண்பது ஆண்டுகால தமிழ் சினிமாவில் பல்லாயிரக்கணக்கான நடிகைகள் தோன்றி மறைந்துவிட்ட நிலையில் Nayanthara வின் உயரம் மட்டும் எப்படி சாத்தியமானது? இருபது ஆண்டுகளை தமிழ் சினிமாவில் நிறைவு செய்யவுள்ள Nayanthara, நாயகர்கள் மட்டுமே கோலோச்சி வந்த தமிழ் சினிமாவில் நாயகனுக்கான பிம்பத்தை உடைத்து நாயகிகளும் கதையை தோளில் சுமக்க முடியும் என்பதையும் நாயகிகளும் நாயகர்களுக்கு நிகரான வர்த்தகத்தை நிகழ்த்த முடியும் என்பதையும் தமிழ் சினிமாவில் சாத்தியப்படுத்தியுள்ளார்.
I'm like a princess.
Nayanthara நடிப்பில் வெளியான மாயா, அறம், கோலமாவு கோகிலா உள்ளிட்ட திரைப்படங்கள் நாயகர்களின் தயவு இன்றி வர்த்தக ரீதியில் பெரிய வெற்றிகளை ருசித்தது. கடைசி ஐந்தாண்டுகளில் Nayanthara சாதித்த இந்த உயரத்திற்காக அவர் கடந்து வந்த பாதை அத்தனை எளிதாக இல்லை. உடல் எடையை குறைத்து தனது தோற்றத்திற்காக இந்த மறுபிரவேசத்தில் பெரும் உழைப்பை செலவிட்டிருந்த Nayanthara தொடர்ந்து பில்லா உள்ளிட்ட திரைப்படங்களில் அந்த தோற்றத்தின் மூலமே தமிழ் சினிமாவில் ரசிகர்கள் மத்தியில் கவனம் ஈர்த்தார். தொடர்ந்து அடுத்தடுத்து யாரடி நீ மோகினி, வில்லு என வெற்றி திரைப்படங்களில் நடித்த Nayanthara விற்கு மீண்டும் ஒரு கசப்பான நிகழ்வு தேடி வந்தது. எடுத்த முடிவிற்காக மதமாற்றம் வரை சென்ற Nayanthara இனி நடிக்கப் போவதில்லை என்றும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். நினைத்தபடி வாழ்க்கை அமையாத நிலையில் மனம் உடைந்து மூலையில் முடங்காமல் மீண்டும் அதே வேகத்தில் நடிக்க திரும்பினார் Nayanthara. நடிகைகள் ஒரு முறை திரைத்துறையை விட்டு விலகிவிட்டாலே மீண்டும் வாய்ப்புகள் கிடைக்காத சூழலில் தனது மூன்றாவது இன்னிங்ஸிலும் ஆரம்பம், ராஜாராணி என அடுத்தடுத்து ஹிட் திரைப்படங்களில் நடித்து உச்சத்தை நோக்கி உயரத் தொடங்கினார். ஒருபுறம் ரஜினி, விஜய், அஜித் என முன்னணி நடிகர்களோடு ஜோடி சேர்ந்து நடித்துக் கொண்டே தனக்கான கதைகளை தேர்வு செய்து தனியாக தனது தோளில் திரைப்படங்களை சுமக்கத் தொடங்கிய Nayanthara விற்கு அறம் உள்ளிட்ட திரைப்படங்கள் வலுச்சேர்க்க தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத சக்தி
ஜங்லி ரம்மி ரூபாய் எட்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது welcome bonus தருது.
ஏன்னா நான் அப்படிதான் நினைக்கிறேன். நான் அதிக
திரைப்படங்கள் வலுச்சேர்க்க நடிகர்களோடு ஜோடி சேர்ந்து நடித்துக் கொண்டே தனக்கான கதைகளை தேர்வு செய்து தனியாக தனது தோளில் திரைப்படங்களை சுமக்கத் தொடங்கிய Nayanthara விற்கு அறம் உள்ளிட்ட திரைப்படங்கள் வலுச்சேர்க்க தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறினார் Nayanthara. எப்போதெல்லாம் சர்க்கல்கள் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் முன்னர் இருந்ததை விட இரண்டு மடங்கு உத்வேகத்துடன் மீண்டும் தன்னை தயார்படுத்திக் கொண்டு மீண்டும் திரும்புவது Nayanthara வின் வெற்றிக்கு ஒவ்வொரு முறையும் உறுதுணையாக அமைகிறது.